இப்போ கண்ணை வைக்கும்போது டெய்லி தண்ணி ஊற்றணுமா அதில்?
அதாவது ஐயா, தென்னங்கண்ணு சின்ன கண்ணு வச்சா டெய்லி தண்ணி ஊத்தணும். பிறக்கிற குழந்தைக்கு ஒரு நாளைக்கு அழுக அழுக தாய் பால் ஊட்டணும். 2 வருடம் 1 வருட குழந்தைக்கு பசிச்சா தாய் உணவு கொடுத்தா போதும். அதே மாதிரி பெரிய கண்ணுகளை வாங்கி வைங்க. அடுத்து தண்ணி எத்தனை நாளைக்கு ஒருக்க கொடுக்கணும்னு சொன்னா, வறட்சி பூமியில ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுங்க. இது வறட்சி பூமி. களிமண் இருக்கிற இடத்துல வாரத்துக்கு ஒரு தண்ணி பாய்ங்க. கிராவல் மண் இருக்கிற இடத்துல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி பாய்ங்க. மண்ணினுடைய தன்மையை பொறுத்து தான் தண்ணி பாய்க்கணுமே தவிர தண்ணீருடைய தன்மைக்கு ஏற்றவாறு மண்ணை மாத்தக்கூடாது. மண்ணினுடைய தன்மைக்கு தான் தண்ணியை மாத்தணும். ஒரு தென்னங்கண்ணு குழிய சுத்தி இதுல ஒரு வாழை, அதுல ஒரு வாழை, இதுல 4 வாழை நடுங்க. வாழை தண்டு சருக்கு இதுக்கு உரம். வாழை தண்டு நமக்கு கிட்னியில கல்லடைச்சா வாழைத்தண்டு சாறு அடைகிறோம். தென்னம் பிள்ளைக்கு நோய் வராம இருக்கிறது வாழை. வறட்சியை தாங்கும். வாழைய வெட்டின தண்ணி ஊத்தும் பாத்திருக்கீங்களா மேடம்? அறிவு எங்க இருக்குன்னு சொன்னா இயற்கையில தான் அறிவு இருக்கு. நமக்கு அதை யாரும் சொல்லி கொடுக்கல, அதனால சிரமப்படுறோம்.